Hello friends, welcome to my channel. First நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குற நம்ம ச சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்பவே நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் வேல் பூஜை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வேல் பூஜை நான் ஆறு மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்ல பலன் கிடச்சிருக்கு. வேல் பூஜை பண்ணிவிட்டு நான் கூடவே வேல் மாறலும் படிப்பேன். கண்டினியூஸாக ஃபார்ட்டி எயிட் டேஸுக்கு படிப்பேன். ஃபஸ்ட்டு வேல் பூஜை பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வேலை வந்து ஒரு மணை மேலே எடுத்து நிறுத்திக்கலாம். நிறுத்திக்கிட்டு சுத்தமான தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றி ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருளால் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒவ்வொரு பொருளாலையும் அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூ சாத்திட்டு தீபாராதனை காமிச்சிட்டு நம்மளோட அபிஷேகத்தை நிறைவு பண்ணிக்கலாங்க. அபிஷேகத்தை நிறைவு பண்ணிவிட்டு எல்லா அபிஷேகமும் நிறைவு பண்ணிவிட்டு அப்புறம் எப்பவும் போல் பூ வச்சுட்டு தீப தூப ஆராதனைகள் காமிச்சு நம்மளோட பூஜையை முடிச்சிக்கலாங்க. இன்றைக்கி சஷ்டி, அதனால் நான் அஞ்சு பொருள் மூலம் அபிஷேகம் பண்ண போகிறேன். பால், தேன், திருநீர், குங்குமம், சந்தனம். வேல் அபிஷேகம் செஞ்சால் நமக்கு என்னங்க கிடைக்கும்? காரிய சித்தி கிடைக்கும். நாம் நினைத்த காரியம் வெற்றியடையும். நம்ம குழந்தைங்க படிக்கிற ஸ்டடி டேபிள் மேலே வேல் வச்சோம் அப்படின்னா அந்த வேலோட கூர்மை பார்க்கும்போதே நம்ம குழந்தைங்களோட புத்தி கூர்மை அடையும். நம்ம அப்பன் முருகனுக்கு நிறைய பேர் இருக்குது. வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், சக்திவேல் அப்படின்னு. குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க சஷ்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம் முருகன் அறிவாற்றல் மிக்க தமிழ் கடவுள். எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகங்க. நான் எப்போவுமே அதிகமாக சாமி கும்பிடுவேன். விளக்கேற்றுற வீடு வீண் போகாதுன்னு சொல்லுவாங்க. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மைங்க. என்னோடய அனுபவபூர்வ உண்மை. எனக்கு என்ன கஷ்டம் ஆனாலும் சாமி முன்னாடி போய் சாமி ரூமில் உட்காந்து சொல்லுவேன். ஹாப்பியாக இருந்தாலும் சரி சாமிக்கிட்ட சொல்லுவேன். நம்ம சாமிக்கு பெருசாக அபிஷேகம் பண்ணி பெரிய பூஜை பண்ணணும் அப்படின்னெல்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரே ஒரு தீபம் மனசார ஏற்றி வழிபட்டால் கூட போதும். நமக்கு சாமியோட ஆசீர்வாதம் எப்போவும் கிடைக்கும். நான் பூஜை பண்ணுற டைமிங்லலாம் வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் தினமுமே படிப்பேன். எனக்கு ரொம்பவே நல்லா பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். என்னோடய வீடியோஸ் பார்க்குற என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வேல் வாங்கி வைக்கலனா கூட பரவாயில்ல, வேல்மாறல் புக்கு வாங்கி வச்சு நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்கன்னா உங்கள் வாழ் உங்களோட வாழ்க்கையிலையுமே ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றம் கெ நடக்கும். நீங்கள் புக்கு வாங்கி படிக்க ஆரம்பித்து நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளேயே, அல்லது நாற்பத்தெட்டு நாள் முடியாது அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் கூட செய்யலாம். அதாவது எப்படின்னா இப்போ இருபத்தி ஒரு நாள் செய்ய போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் பிரம்ம முகூர்த்த டைம்லேயே எழுந்து குளிச்சுட்டு புக் வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்து படிக்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த டே முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம்னு பார்த்தா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து மார்னிங் த்ரீ டு ஃபைவ் தேர்ட்டின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்துக்குள்ளே நம்ம விளக்கேற்றி வழிபட்டோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். நான் வந்து ரொம்ப நாளாகவே பிரம்ம முகூர்த்த பூஜை ஃபஸ்ட் ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு செய்வேன். ஃபஸ்ட்டு இருபத்தி ஒரு நாள் செஞ்சேன், ரொம்பவே நல்ல பலன் கிடச்சிது. நான் எதை வேண்டி நான் பூஜை செய்ய ஆரம்பித்தேனோ அது எனக்கு கிடச்சிது. அப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூவாக செஞ்சேன். அந்த நாற்பத்தி எட்டு நாள் செய்கிறப்ப அசைவத்தை தவிர்த்துட்டேன். நான் அசைவத்தை தவிர்த்துட்டு நம்ம வேல்மாறல் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடியறதுக்குள்ளவே நம்ம எதை வேண்டி நம்ம அந்த விரதம் இருக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும். அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போகிற வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வேல்மாறல் நீங்களும் படித்து அதன் மூலமாக பயனடையணும்னு நான் ரொம்பவே முருகன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. அப்புறம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இப்போ நம்மளால் பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்து குளிக்க முடியல, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கவங்களாலலாம் குளி குளிக்க முடியாது இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா எழுந்து சுத்தமாக இருந்தால் போதும். நம்ம முன்னாடி நாள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படியும் குளிச்சிருப்போம் இல்லையா, அடுத்த நாள் க சுத்தமாக இருந்தால் போதும். மார்னிங் எழுந்து ஃபேஸ் வாஷ், கை கால் முகம் கழுவிட்டு நம்ம விளக்கு ஏற்றிட்டு உட்காந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றி வச்சிடலாங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி அஞ்சு விளக்கு ஏழு விளக்கு அந்த மாதிரிலாம் ஏற்றணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம எப்போவும் பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றுவோமோ அத்தனை விளக்கு ஏற்றுனாவே போதும், அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு நிச்சயமாக ஏற்றி வைக்கணுங்க. நம்ம குலதெய்வ விளக்கு ஒன்று, நம்ம விநாயகருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். அப்புறம் நம்ம இஷ்ட தெய்வம் எதுவோ அவங்களுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கணும். கண்டிப்பாக ரொம்பவே நல்ல பலன் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றுறப்ப எதை வேண்டி நம்ம இருக்கிறோமோ விரதம் இருக்கோமோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, நான் என்னோடய வேல் பூஜையை முடிச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.